கர்த்தர் இந்த வார்த்தையை இருதயத்தில் எழும்ப பண்ணி கொண்டு இருக்கிறார். உன் அழைத்த அழைப்பிலே நீ நிலைத்திரு. உன் அழைத்த அழைப்பிலே நீ நிலைத்திரு. ஹல்லேலூயா. உன் அழை உன்னை அழைத்தவர் அவர் இன்று மாறவில்லை. உன்னை அழைத்த அழைப்பு மாறவில்லை. கர்த்தர் என்ன நோக்கத்தோடு உன்னை அழைத்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறும் நிச்சயமாய். ஆமென். என்னை அழைத்த அழைப்பு அழிந்து போயிட்டோன்னு யாராவது கேள்வியோடு இருக்கிறா என்றா, இந்த கால நேரத்தில் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இதுதான். அது அழியவில்லை, அது மாறவில்லை. உன் சூழ்நிலை கண்டு, உன் பிரதிகூலங்களை கண்டு தேவன் என் மேல் அழைத்த அழைப்பு மாறிவிட்டதோ என்று யாராவது கலங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்றா, இதோ கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார், நீ நிலைத்திரு. இதோ சகல கண்களுக்கு முன்பாக உன்னை நிறுத்துகிற நேரம் வருகிறது. உன்னை நிறுத்துகிற நேரம் வருகிறது. யாரபா ஷகத ரிபலகத ரியாதரா. அதற்கான ஒரு அபிஷேகம், அதற்கான ஒரு அபிஷேகம் இந்த கால நேரத்தில் கர்த்தர் உனக்குள்ளே ஊற்றுகிறார். அதற்கான ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். உன் கால் ஊன்றி நில்லு, உன் கால் ஊன்றி நில்லு. கர்த்தர் உன்னை அழைத்த அழைப்பின் நோக்கம் நிறைவேற போகிறது. ரகபா பாபா ரிபாபா ஹதரபா ஷகதரா ரிகபல கதரியாதரா.